தஹஜ்ஜத்து தொழுகை தூங்கி எழும்பித்தான் தொழ வேண்டுமா என்றால் கிடையாது. சிறப்பு. பிந்திய இரவுல தஹஜ்ஜத் தொழுவது சிறந்த என்ற அடிப்படையில் பிந்திய இரவுல தஹஜ்ஜத்து தொழுவது சிறந்தது முந்திய இரவை விட. முந்திய இரவை விட பிந்திய, இப்போ நாங்கள் இப்போ தொழக்கூடிய இந்த இரவு தொழுகை இஷாவோடு சேர்ந்து கியாமுல்லைல் தொழுகிறோமா இல்லையா? நாங்கள் எல்லாரும் ஒத்துக்கொண்டோம்னு சொன்னால் இதை முந்தின நைட்டில் தொழுகிறதை விட பிந்தின நைட்டில் தொழுகிறது தான் சிறந்து. விட்டா படுத்து போட்டு ஒருத்தனும் பள்ளிக்கு வர மாட்டான். இங்கே இமாம் அப்படி அறிவிச்சாருண்டா நாளையிலேருந்து நாங்கள் தராவி தொழுறது ராவு 3 மணிக்குண்டா சுபோவுக்கு தான் ஆக்கள் வருவாங்க. அப்போ எனவே அது நடக்காது. அப்போ என்ன செய்கின்றார்கள்? இரவுனுடைய ஆரம்பத்தில் தொழுது விடுகின்றார்கள். சரி, அப்போ தஹஜ்ஜத்து தொழுகை படுத்து எழும்பிதான் தொழுவணுமா என்றால் அந்த பிந்திய இரவுல தொழுவது சிறந்தது என்ற அடிப்படையில் தான் என்ன படுத்தெலும்பி தொழுகிறது. இல்லாமல் சட்டம் கிடையாது. படுக்காமல் விட்டோன்னு வைங்க, அப்போ அதுக்காக தொழுகிறது இல்லையா என்றால் தூக்கத்துக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. தூங்காமல் என்ன செய்யலாம் பிந்தின இரவுல. அப்போ அங்கே பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? முந்திய இரவுல தொழுகிறது சிறந்ததா அல்லது பிந்திய இரவுல தொழுகிறது சிறந்ததா என்றால் பிந்திய இரவுல தொழுகிறது தான் என்ன சிறந்தது. அந்த அடிப்படையில் தான். அப்போ பிந்திய இரவுல ஒருவர் தொழுகிறதா இருந்தால் தூங்கி எழும்பி தான் என்ன செய்வார்? தொழுவார். அப்போ அந்த அடிப்படையில் பிந்திய இரவுல தொழுவது சிறந்தது என்ற அடிப்படையில் தான் தூங்கி எழும்பி தொழுகிறது சிறந்ததுன்னு சொல்கிறாங்களே, சட்டம் அல்ல.